உலகம் முழுவதும் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு நடந்து கொண்டிருக்கிறது இங்கே விவசாய நிலத்தை அழித்து அதில் நிலக்கரி ஏதோ நிலக்கரினா பழுப்பு நிலக்கரி லிக்னைட் அது ரொம்ப மோசமான ஒரு குவாலிட்டி அதை எடுத்து அதை எரிச்சி அதுல வந்து கிடைக்கின்ற ஒரு சொற்ப மின்சாரத்திற்காக ஆயிரக்கணக்கான நிலங்களை விளை நிலங்கள் அதாவது முப்போகு விளைகின்ற காவிரி டெல்டா பகுதி நிலங்களை அழித்து மின்சாரம் எங்களுக்கு தேவை கிடையாது தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள் பதினேழாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி முப்பத்தி ஆறாயிரம் மெகாவாட் அதுல என்எல்சியுடைய பங்களிப்பு வெறும் ரெண்டாயிரம் மெகாவாட் அந்த ரெண்டாயிரம் மெகாவாட்ல கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா கேரளா புதுவைக்கு போயிட்டு மீதி நமக்கு கிடைக்கிறது ஏதோ ஒரு நானூறாயிரம் தான் கிடைக்கும் இதுக்கு நம்ம இதுவரைக்கும் என்எல்சிக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஏக்கர் நிலங்களை தமிழக அரசு கையகப்படுத்தி கொடுத்துருச்சு அந்த அறுபதாயிரம் ஏக்கர்ல நாற்பதாயிரம் ஏக்கர் அழிச்சு முடிச்சுட்டாங்க

நிலத்தை கொடுத்து இருக்கின்ற ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்னைக்கு அடையாளம் தெரியாம அகதிகளாக இருக்கிறாங்க அவங்க அடையாளமே அழிச்சிட்டாங்க என்ன அவங்க எதிர்காலம் தெரியாம இருக்கிறாங்க அவங்க எல்லாம் விட்டுட்டாங்க போராட்டம் செஞ்சது நாங்க ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அது எண்ணூத்தி ஐம்பது பேர்ல வந்து திமுகவை சார்ந்தவர்களுக்கு கொடுத்து இருக்கிறாங்கன்னு செய்தி வந்திருக்கு இது ஒரு நீதிபதி நீதி அரசின் தலைமையில ஒரு விசாரணை நடக்கணும் என்கொயரி நடக்கணும் அது ஏதாவது உண்மைன்னு இருந்ததுன்னா யார் யார் இது கொடுத்தாங்க அவங்க யூனிட்டா சஸ்பெண்ட் டிஸ்மிஸ் பண்ணணும் என்கொயரி உடனடியாக அறிவிக்க வேண்டும் ஏன்னா இது சாதாரண பிரச்சனை கிடையாது அதனால இது அரசுக்கு நாங்க சொல்றதெல்லாம் உடனடியாக இது உண்மைன்னு அதாவது அரசியல் பண்ண போறது ஏன்னா இது அதிமுக அவங்க அரசாங்கம் அவங்க கிட்ட தான் இருக்கு சம்பந்தமாக வேறு வகையில நாங்க கையாள அடுத்தது அதாவது வாரிய பயிரை கண்டு போதெல்லாம் வாரிலேன் என்று சொன்ன வள்ளல ஒரு இடத்தை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்கு நூத்தி ஆறு ஏக்கர் கொடையாக கொடுத்த இடம் அது அங்க இருக்கின்ற ஞான ஒளி சபை மற்றும் திருக்கோவில்லாம் இருக்குது அந்த இடத்துல சமீபத்தில் தமிழக அரசு வள்ளலார் சர்வதேச மையம் என்று ஒரு அமைப்புக்காக கிட்டத்தட்ட அந்த எழுபது ஏக்கரை கையகப்படுத்த திட்டமிட்டிருக்கிறார்கள் இது ஒருபொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அதற்கு காரணம் அந்த மையம் பெருவழி மையம் அது பொதுவழி பெருவழி அதாவது ஓப்பன் பெரிய ஒரு ஒரு அறுபது எழுபது ஏக்கர் அது வந்து ஒரு அந்த இடத்துல இப்ப தைப்பூசம் நாளைக்கு தைப்பூசம் நாளைக்கு அந்த இடத்துல கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் மக்கள் அங்க கூடுவார்கள் அந்த தீபம் ஏற்றிய பிறகு ஏழு ஏழு திரைக்கு பிறகு அதை அகற்றிய பிறகு மக்கள் அந்த ஒளியை பாக்குறதுக்கு பத்து லட்சம் பேர் அப்படி கூடுவாங்க பத்து பதினஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்க அங்க அங்க அந்த இடத்த எழுபது ஏக்கர் எடுத்து வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்போம் ஏற்றுக்கொள்ள முடியாது அது அந்த பெருவழி பெருவழியா தான் இருக்கணும் ஒரு ஏற்றுக்கூடும் அரசு கை வைக்கப்படுத்தக்கூடாது கை வைக்க கூடாது வள்ளலார் சர்வதேச மையத்தை அமையுங்கள் அதை நாங்கள் வரவேற்கிறோம் ஆனா அந்த இடத்துல கிடையாது பக்கத்துல சேத்தியா தோப்பு நெடுஞ்சா சாலைகள் இருக்குது விருதாச்சலன் சாலையில எவ்வளவு இடம் இருக்கு கும்பகோணம் சாலையில எவ்வளவு இடம் இருக்கு கடலூர் சாலையில் எவ்வளவு இருக்குது அங்க எடுத்துட்டு போங்க இருநூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் இல்ல மையம் அமைங்க அது நாங்க தப்பு சொல்லல நாங்க அமையும் அமைக்க வேண்டும் மையம் நடத்தணும் ஆனா அந்த இடத்துல கிடையாது அது ஒரு புனிதமான இடமா நாங்க பார்க்குறோம் அங்க போயிட்டு நீங்க சர்வதேச மையத்தை போட்டு காம்ப்ளெக்ஸ்ல எங்களுக்கு எல்லாம் வேண்டாம் நீங்க நடத்துங்க வேற எங்கேயாவது கட்டிட்டு போங்க அத மீறி அரசு அங்க கையகப்படுத்தி பண்ணாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான போராட்டம் நடத்தும் நிச்சயமாக வேறு விதமான போராட்டங்கள் நாங்கள் நடத்துவோம் காட்டாளி மக்கட்சி போராட்டனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதுவும் சொல்லி அதுக்கு இப்போ மணிமுத்தாறு இன்னைக்கு மணிமுத்தாரா அந்த அந்த ஆறு ஓடுறது இல்ல சாக்கடையா மாறிட்டு இருக்குது மாறிடுச்சு அதுல கோரிக்கை மக்களுடைய கோரிக்கை தடுப்பணிகளை கட்டணும் சாக்கடைகளை அகற்றணும் ஏன்னா இந்த சா இந்த ஆற்றலை கடந்துதான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகள்லாம் கடந்து போயிட்டு இருக்காங்க சாங்கடையை தாண்டிதான் போயிட்டு இருக்காங்க அவங்களுக்கு பாலங்கள்லாம் அமைக்கணும் இப்போ இருக்கிற பாலம் வந்து பழுதடைஞ்சிருக்கிறது அதுவும் இந்த பாலத்தை வந்து என்எல்சி கட்டுறான் கட்டுறான்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லிட்டு இருந்தாங்க அது ஒன்றும் ஆகப்போறது கிடையாது விருத்தாச்சலத்துல திட்டக்குடியிலையும் மகளிர் கலைக்கல்லூரி அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் கட்டணும் அது திட்டக்குடி தமிழ்நாட்டில இருக்கிறது தெரியல அரசு அரசுக்கு தெரியுமா தெரியல அது எவ்வளோ மோசமான அந்த தொகுதி அது ஒன்றும் எதோ ஒரு முன்னேற்றமும் கிடையாதுங்க தொழிற்சாலையில் ஏதோ ஒரு அங்கிருந்து கொஞ்சம் இந்த கரும்பாலையுமே இருக்குது அவ்வளவுதான் அது தவிர ஒரு ஒன்றுமே கிடையாது ரொம்ப ஒரு மோச மோசமான ஒரு ஒரு தொகுதி பகுதியாக இருக்கிறது அதுல நான் கூடுதலாக அரசு கவனம் செலுத்தணும் ஆனா அவளே பல்கலைக்கழக பிரச்சனை இருக்கணும் நீண்ட கால பிரச்சனைகள் இருக்குது அது உள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது எவ்வளோ பெரிய ஒரு பல்கலைக்கழகம் அது அது மட்டும் இல்ல அண்ணாமலை பல்கலைக்கழக சங்க மருத்துவக் கல்லூரி இருக்கு மருத்துவக் கல்லூரியில மருத்துவமனையை மேம்படுத்தணும் புதுப்பிக்கணும் இன்னும் சிறப்பு நிபுணர்கள்லாம் கொடுக்கணும் நியமனம் பண்ணணும் அங்க அரசு எடுத்துக்கிட்டு அரசு ஒரு கடமை அது அதனால அதை செயல்படுத்தணும் அதே போன்ற கடலூர்ல மருத்துவக் கல்லூரி கொண்டு வரணும் அது அறிவிப்பு மட்டும்தான் வந்து இருக்கு ஒன்னும் அதுக்கப்புறம் ஒண்ணும் வரலை அதே போன்ற விருதாச்சலம் மருத்துவமனை வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழல் இருக்கு அரசு மருத்துவமனை அதை மேம்படுத்தணும் காய்கறி மார்க்கெட் காய்கறி மார்க்கெட் வந்து எங்க கட்சியை சார்ந்த சேர்மன் வந்து அது கொஞ்சம் நல்லா கட்டி இருந்தாரு இப்ப அதை இடிச்சுட்டு ஏதோ தர வருவா ஏதோ கட்டிட்டு இருக்கிறாங்க அதுல அதனால இதெல்லாம் கொஞ்சம் அரசு விரைவில் செயல்படுத்தணும்னு கேள்வி நிறையா இருக்கா நூறாண்டு பழகு அந்த அரசு ஆண்கள் மேல பண்ணியில மரங்களை வெட்டிட்டு பழமை வாய்ந்த மரங்களை வெட்டிட்டு அங்க வந்து இப்ப கிரௌண்ட அடிக்கல் நாட்டு இருக்காங்க நூலகம் கட்டுறோம் மரத்தை எடுத்துட்டு வந்து வெளிப்படையா சொல்றேன் மரத்தை எடுத்து அங்க போய் இன்னொரு கட்டிடம் இப்ப இருக்கிற தொழில்நுட்பங்கள் டெக்னாலஜி வழியே கிடையாது அப்படி இருந்ததுன்னா அந்த மரத்தை அப்படியே எடுத்துட்டு போலாம் ரீபிளான் பண்ணலாம் ரீலோகேட் பண்ணலாம் எவ்வளவு டெக்னாலஜி இருக்கு நாங்க பண்ணிருக்கிறோம் பசுமை தாயகம் பண்ணிருக்கு கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு முன்பு ஆறு எட்டு ஒன்பது மாசத்துக்கு முன்பு அந்த கிழக்கு கடற்கரை சாலையில வந்து ஒரு ஆலமரம் நூறு நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு நூத்தி இருபது வயசுல ஆலமரத்துக்கு அதை எடுத்து அதை இடத்துல எடுத்து வச்சு இன்னைக்கு பார்த்தா ஆனாலும் அங்க போய் பண்றதுக்கு என்ன இருக்கு அது நிச்சயமா அது அது போன்ற செயல்கள் ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லலாம் இப்ப இருக்கிற டெக்னாலஜி அதே அதை அதாவது முதலீடு செய்யும் அரசு ஒரு ஒரு நேஷனல் ஹைவேஸோ ஸ்டேட் ஹைவேஸோ போடுறப்போ அதுல இப்ப பாத்தீங்கன்னா திடீர்ல எல்லாமே கிட்ட ஆயிரக்கணக்கான மரங்கள் எடுக்கிறாங்க அது ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட் கொடுக்குறாங்க ஒரு ஐநூத்தி ஐந்து கோடி ரூபாய் பட்ஜெட்டை போட்டு அந்த ஐந்து கோடி ரூபாய் என்ன எதுக்கு கொடுக்கணும்னா இருக்கிற மரத்தை வந்து ரீப்ளான் பண்ணணும் ரீலோகேட் பண்ணணும் ரீலோகேட் பண்ணி அது ஒரு ஒரு வருஷம் பராமரிக்கணும் அவ்வளவு அதுக்கு மேலே தேவை ஒரு வருஷம் அதுக்கு தண்ணியை ஊற்றி பராமரிச்சா போதும் அது தானா வளர்ந்துட போதும் இது ஏன் செய்ய முடியல உங்களால என்ன எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ஒரு ஐந்து கோடி இல்ல ரெண்டு மூணு கோடி ஆக போகுது அதுல ஐநூறு கோடி ப்ராஜெக்ட்ல ஆனா இந்த அளவுக்கு திட்டங்கள்லாம் இவங்களுக்கு அது எப்பதான் போய் சேர போகுதுன்னு தெரியல இவங்களுக்கு சார் திமுக அரசு கண்டிச்சு ஒரு பெரிய போராட்டக்காரர்கள் ஒண்ணுமே செய்யல மக்கள் எல்லாம் அவதிப்பட்டு இருக்காங்க பாமா அது ஒண்ணு அது ஒரு பெரிய பிரச்சனை எடுத்துக்கல இல்ல எந்த மாதிரி பாஜக எடுத்துக்க பாஜக அண்ணாமலை அவர் எடுத்துக்கிற மாதிரி பாமக பெருசா எடுத்துக்கல இல்ல எந்த மாதிரி போராட்டம் பண்ணல என்ன மாதிரி பிரச்சனை மக்கள் விரும்பும் மக்கள் அதிகமா பெருக்காரங்க ஆட்சியா உம் பாமக நாங்க இப்ப இல்ல எங்க ஐயா அதுக்கு முன்னாடி வண்ணீர் சங்ககாலத்தில இருந்து போராட்டம் பண்ணி இவ்வளவு நாள் இது பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதாவது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முதல்ல குரல் குடுக்கிறது முதல்ல அழிக்க விடுறது முதல்ல அழுத்தம் விடுக்க முதல்ல போராடுவோம் நாங்கதான் எங்களுக்கு அப்புறம் தான் எங்க அறிக்கை தான் மற்ற கட்சிகள் அடிச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க நீங்க மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் எடுத்துக்காட்டாலும் எங்களுக்கு சொல்ல வேண்டாம் எங்களை தான் மத்தவங்களும் எடுத்துட்டு இருக்காங்க நாங்கதான் முன்னிலையில எந்த பிரச்சனை எடுத்தாலும் இப்போ சிப்காட் பிரச்சனை இருக்குது பிரச்சனையில நாங்கதான் அங்க முதன்மையா போராடி கொடுத்துருவோம் மாவட்டங்களை பிரிக்கணும் இதை தொடர்ந்து நாங்க தான் சொல்லிட்டு வரோம் இப்போ கடந்த ஆட்சி காலத்தில் பிரிச்சிருக்கிறாங்க இப்பவும் பிரிப்பாங்க நாங்க எதிர்பார்ப்பு இருக்குது உண்மையான மக்களை சேர்ந்த திட்டங்கள் இதெல்லாம் சும்மா பேருக்கு போராட்டத்துக்குலாம் எல்லாம் எங்களுக்கு எல்லாம் அது தெரியாது எங்களுக்கு அதுவும் எங்களுக்கு அரசியல் தான் நாங்க அதாவது அடையாள அரசியல் நாங்க பண்ண மாட்டோம் சும்மா ஒரு மக்களுக்கிட்ட இப்படி சொல்றதை எங்களுக்கு எல்லாம் எங்களுக்கு தெரியாது காவிரி டெல்டாவே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கணும்னு நாங்க சொல்லிதான் போராட்டம் பண்ணிதான் விழிப்புணர்வை ஏற்படுத்திதான் அது நடந்திருக்கு எங்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான அரசியலை நாங்க கையில் இருக்கோம் அடையாள அரசியல் கிடையாது மற்றவங்க அடையாளத்துக்கு அரசியல் பண்றது அவங்ககிட்ட எங்களை கம்பேர் பண்ணாதீங்க எங்களுக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் நாங்க பண்ணுவோம் இப்போ நாங்க ஒரு உதாரணம் வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றோம் இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை தமிழ்நாட்டின் மக்களுடைய வளர்ச்சிக்காக இந்த ஒன்று எடுத்தாங்கன்னா தமிழ்நாடு எங்கேயோ வளர்ந்துடும் ஆனா இதை தமிழக அரசு கைவேட எடுக்க மாட்டுறது பேசக்கூட மாட்டுறாங்க இதுக்கு எத்தனையோ கருத்தரங்கு நடத்தணும் எத்தனையோ ஒருங்கிணைப்பு குழுக்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் எங்க நேர்ல சந்திச்சு இதை வலியுறுத்திருக்கிறாரு பேசல பீகார்ல எடுத்து முடிச்சிட்டாங்க பீகார்ல எடுத்து முடிச்சு அங்க பீகார்ல வந்து அறுபது விழுக்காடு இடஒதுக்கீடு எழுபத்தஞ்சு விழுக்காடாக உயர்த்தியிருக்கிறாங்க அது கூட பிரச்சனை இல்லை அங்க இந்த கணக்கெடுப்பு நடத்திய பிறகு தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்கள் ஆறாயிரம் ரூபா மாதம் வருமானம் தான் வருதுன்னு தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பத்துக்கு அங்க இருக்கிற முதலமைச்சர்கள் தமிழ்நாடு அரசு ஏன் பண்ண மாட்டாங்க ஆந்திராவில போன வாரம் ஆரம்பிச்சுட்டாங்க கர்நாடகாவில ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே முடிச்சுட்டாங்க இன்னும் தெலுங்கானால அறிவிக்க போறாங்க இன்னும் மற்ற மாநிலம் அறிவிக்க போறாங்க எல்லாம் சட்டம் இருக்குது அதாவது முதலமைச்சர் சொல்றது எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதுலாம் தப்பு தவறான கருத்து பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு இந்தியன் படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு சட்டமே சொல்லுது அந்த சட்டத்தின்படி தான் பீகார் நடத்திருக்கிறாங்க அந்த சட்டத்தின் கீழ் தான் ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க அப்ப இவங்க நடத்துறதுக்கு என்ன பயம் என்ன தயக்கம் நம்ம சமூக நீதி பேசின போதுமா என்ன தந்தை பெரியாருடைய வாரிசு போதுமா என்ன என்ன பிடிச்சது எங்களோட நோக்கம் என்னன்னா தமிழ்நாட்டுல எல்லா சமுதாயம் இடஒதுக்கீடு வந்து சாதி தான் கொடுக்கறாங்க இந்தியா முழுவதும் அந்த சாதி கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலதான் கடைசி எடுத்தீங்க வெள்ளகாரம் எடுத்துட்டு போனாங்க அது கணக்கு அந்த கணக்கு வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க இந்த நூறு ஆண்டுகள்ல எந்தெந்த சமுதாயம் மோசமா இருக்குது ரொம்ப மோசமா இருக்கு எடுப்பது கிடையாது ஒவ்வொரு சமுதாயமும் சமூக பின்தங்கிய நிலை சோசியல் பேக்வர்ட்னஸ் இப்ப ஒரு சமுதாயம்னா இது எத்தனை பேர் இருக்கிறாங்க எத்தனை பேர் வீடு இருக்கு அந்த வீடு எவ்வளவு சின்னதா இருக்க பாத்ரூம் இருக்காது அந்த அங்க இருக்கிறவங்களுக்கு பட்டதாரிகள் இருக்கிறாங்களா அதுல விவசாயமா கூலியா நிலம் எவ்வளவு இருக்கு அரசு வேலையில இருக்காங்களா தனியார் இதெல்லாம் கண்டறியணும் கண்டறி அதுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு சலுகைகள் கொடுங்க நலத்திட்டங்கள் கொடுங்க பீகார்ல கொடுத்தாங்க தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்தும் கொடுக்குறாரு அப்ப அது மாதிரி திட்டம் கொடுத்தாதான் வளர்ச்சி வரும் உண்மையான வளர்ச்சி இதுதான் நீங்க சும்மா ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு உதவி சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அதெல்லாம் அதெல்லாம் நலத்திட்டம் திட்டம் கிடையாது அதெல்லாம் வெள்ளத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்ததுல நல்ல திட்டம் திட்டம் கிடையாது திட்டத்துக்கும் நல்ல திட்டத்துக்கும் நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் திட்டம் இதனால கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறுகிறார்கள் உயிரை காப்பாற்ற திட்டம் இதெல்லாம் உண்மையான திட்டம் நீங்க நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தோம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அதெல்லாம் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம் வெல்ஃபேர் அந்த மக்கள் அதை எடுத்துக்கிட்டு

அந்த முதல் கூட்டத்துல முதல் மாநாட்டுல முதல் தீர்மானம் தமிழ்நாட்டுல சாதிவாரி மக்கள்தை கணக்கு பாருங்க நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு மாநாட்டுல முதல் தீர்மானம் அதன் பிறகு எம்ஜிஆர் ஜி ஆர் அவர்களை பலமுறை சந்தித்து இதை வலியுறுத்தினார் ஐயா அவர்கள் எம்ஜிஆர் ஜி அவர்களுக்கு பிறகு ஜானகி அம்மா இப்ப வலியுறுத்தினார் அதன் பிறகு இடைக்காலத்துல வந்து கவனர் ஆட்சி வந்து பிசி அழைக்கிறாங்க அவரே வலியுறுத்தினார் வலியுறுத்தி அவர் வந்து ஏத்துக்கிட்டார் அப்ப சிவசுப்ரமணியம் கார் கமிட்டின்னு நினைக்கிறேன் அவர் போட்டாங்க அப்போ அதுக்கப்புறம் கலைஞர் வழி வந்தேன் கலைஞர் வந்த உடனே முதல் வேலையா அந்த சிவசுகரமுடிய கம்பெனியை ரத்து பண்ணார் அவரையும் பார்த்து வலியுறுத்தினர் ஜெயலலிதா யாரையும் பல முறை பார்த்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பல முறை பார்த்து வலியுறுத்தி அவர் வலியுறுத்தினார் நான் வலியுறுத்தின பல முறை வலியுறுத்தினோம் அதன் பிறகு இப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்களையும் நேரடியா பாத்துருக்குறாரு நானும் பல முறை பார்த்திருக்கிறேன் வலியுறுத்திருக்குறோம் இவங்களுக்கு என்னதான் பிரச்சனையோன்னு புரியல இது வந்து ஒரு சயின்டிபிக் டேட்டா எடுக்கிறது இப்போ ரோட்ல போற திருநாயகம் என்றீங்க நீங்க இருக்கிற எத்தனை மாடு இருக்குது என்றீங்க வேளந்தாங்கள் எத்தனை பறவைகள் வருது வெளிநாட்டில் பறவைகள் தான் என்றீங்க தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைப்பாடு உங்களுக்கு புரிய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவல இல்லையா உங்களுக்கு ஆர்வம் இல்லையா எந்த நிலையில இருக்கிறாங்க எப்படி பண்ணணும் இது சயின்டிபிக் டேட்டா வேணும் எல்லாத்துக்கும் டேட்டா வேணும் இது மட்டும் கிடையாது உச்சநீதிமன்றத்துல வழக்கு இருக்கு அந்த வழக்கு என்னன்னா அறுபத்தி ஒன்பது விழுக்காடு எழுபது கிட ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்து இருக்கிறாங்க அதுல தீர்ப்பு தீர்ப்பு இல்ல ஒரு ஒரு முதல் கட்ட தீர்ப்புனா ரெண்டாயிரத்தி பத்துலயே நீதிபதிகள் நீதிபதிகள் சொல்லிடுறாங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் எஸ்சி எஸ்டி பிசி இருக்கிறாங்களா இன்னைக்கு அந்த வழக்கு இன்னும் இருக்கு திடீர்னு அந்த வழக்கு எடுத்து உச்ச ரத்து பண்ணிட்டாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது இருக்கிறப்போ கங்கம் காணாம எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லல இது வந்து ஏமாற்ற வேலை வேலை ஏமாத்துறீங்க நீங்க மத்த மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்குது உங்களுக்கு அதிகாரம் இல்லாம நான் தான் சொல்றேன் பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லாம முக்கியமான பாஜக பாமக கூட்டணி நாடாளுமன்றத்தை தொடர்பு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமான பாட்காளி முகன் கட்சியுடைய நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம்

இன்னைக்கு தொடர்ந்து கடை எல்லாம் வந்து கிராம வரைக்கும் போயிருச்சு வீட்டுல இருந்து என்னன்னா தமிழ்நாடு பேரை மாத்தி கஞ்சா நாளா மாத்திர அதாவது தமிழ்நாட்டுல தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க நான் ஊர் ஊரா சொல்லல தெரு தெருவா எல்லா ஊர்லயும் வித்துட்டு இருக்காங்க ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது முதலமைச்சர் கிட்ட நான் பல முறைன்னு நான் சொல்லியிருக்கிறேன் இது வரைக்கும் ஒவ்வொரு முறையும் முதலமைச்சரை நேர்ல சந்திச்ச நேரத்துல தயவு செய்து நடவடிக்கை எடுங்க அதாவது குறைஞ்சது ஒரு மாசம் மாசம் மாவட்ட எஸ்பிக்கு மாவட்ட கலெக்டரை அழைத்து இதுக்கு ஒண்ணுக்கு மட்டும்தான் ஒண்ணுக்கு மட்டும்தான் இந்த போதை பொருட்களை ஒழிக்கிறதுக்கு அதுக்கு மட்டும்தான் மற்றதெல்லாம் நீங்க போதுவா கூடிய கூடியப்போம் ஏன்னா அப்பதான் வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னு பல முறை சொல்லியும் ஒண்ணுமே நடக்கல அதாவது கஞ்சா ஒன் பாயிண்ட் ஜீரோ டூ பாயிண்ட் ஓ பேர் ஓ ஒவ்வொரு முறையும் ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கைது பண்ணுவாங்க நாள் வெளியில அது யார் கொடுக்குறா யார் சப்ளை பண்றா அன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் போயிருந்தேன் அதாவது ஆந்திராவில இருந்து கஞ்சா வருது திருவண்ணாமலை மாவட்டம் அந்த மாவட்டத்தை இனி காப்பாற்ற முடியுமான்னு தெரியல மாவட்டத்தை அந்த மக்களை இளைஞர்களை காப்பாற்ற முடியுமான்னு தெரியல எனக்கு அவன் அந்த மாவட்டத்துக்கு உள்ள போனா எனக்கு பயம் வந்துருச்சு என்னடா இவ்வளவு மோசமா இருக்குது அந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு இளைஞனும் இன்னைக்கு கஞ்சா அடிச்சுக்கிட்டு அவன் என்ன நடக்குதுன்னு தெரியும் எங்க தெரியும் அதிகமா விற்றுறாங்க ஏவா அமைச்சர் ஏவா வேலு தொகுதி தான் திருவண்ணாமலை அந்த திருவண்ணாமலை நகரத்துல திரு திருவா கிடக்கு அங்க ஆசிரமில் என்ன பண்றாங்க தான் தெரியல எனக்கு ஆனா அதை வச்சுக்கிட்டு வழிபறி நடக்குது கொலை கொள்ளை கற்பழிப்பு எல்லாம் நடந்துட்டு இருக்குது அந்த தொகுதியினுடைய அமைச்சர் அவர் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அவர் அமைதியா இருக்கிறார் ஒருவேளை அவருக்கு ஒரு எண்ணமான தெரியல எல்லாம் அப்படியே யோசிக்காம சிந்திக்காம ஒரு இருக்காருன்னு தெரியல எனக்கு ஒரு மாவட்டமே இங்க ஒரு மாநிலமே அழிஞ்சிட்டு இருக்குது முதலமைச்சர் அமைதியா இருக்கிறாரு அமைச்சர் ஆட்சியாளர்கள் அமைச்சரா இருக்கிறாங்க காவல்துறைக்கு தெரியாம கஞ்சா யாராலும் விற்க முடியாது ஒரு போட்டலோட விற்க முடியாது அப்போ நடவடிக்கை எடுக்கணும் ஏற்கனவே மதுவை கொடுத்து அழிச்சு ஒழிச்சுட்டீங்க இந்த தலைமுறை மதுவால மது இல்லாம இருக்க முடியாது தலைமுறை இருக்க முடியாது அடுத்தது கஞ்சா அப்புறம் என்ன நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க ஒவ்வொரு அமைச்சராக கைது போங்க கூட கைதோ ஆகியிருக்கே இருக்கிறாங்க அதனோட நெலாடம் என்ன சொல்றது சட்டம் தன் வேலையை செய்யும் அதுவும் ஒரே வரையும் சார் சார் இந்த மாநில உரிமை மீட்பு தீபு காட்ட அதை வந்து ஒரு முக்கியமான கோரிக்கை வந்து கேட்டு இருக்காங்க வைப்புன்னு சொல்றாங்க என்ன சார் அது கேட்டு கேட்டு எனக்கு அழுச்சு போச்சு அது இப்ப தேர்தலுக்கு முன்பு எத்தனையோ வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக அதுல முக்கியமான வாக்குறுதி ஆட்சிக்கு வந்து ஒரே வாரத்துல நீட்டை குழிப்போம் ஒரே வாரத்துல கையெழுத்து போட்டு யாரும் கையெழுத்து கொடுக்குறாங்க ஆயிடுச்சு மூணு வருஷம் ஆயிடுச்சு இப்ப வந்து கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும் வாங்கி என்ன பண்ண போறாங்க அந்த கையெழுத்த அது தவறான வாக்குறுவியில கொடுக்கக்கூடாது நீட்டு தேர்வு நிச்சயமா தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று நீட்டு தேர்வு ஏழை மாணவர்களுக்கு எதிரானது சமூக நீதிக்கு எதிரானது கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது சமீப காலத்திலயும் பார்த்துட்டோம் நீட்டு தேர்வு கொண்டு வந்த காரணமே வந்து தரமான மருத்துவர்கள் கொண்டு வரணும்னு அந்த இடத்துல கொண்டு வந்தோம்னு உச்ச மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் மட்டுமல்ல மருத்துவ கல்வியை வணிக மயமாக்கிய வணிக மயமாக்க கூடாது கமர்ஷியலைசேஷன் மெடிக்கல் எஜுகேஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அந்த காரணம் பண்ணுறாங்க அவங்க சொன்ன ரெண்டு காரணமும் தோற்கடிக்கப்பட்டு நீட்டு தேர்வுனா இன்னைக்கு லாஸ்ட் இயர் இப்போ கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிஜி வந்து எவ்வளோ எலிஜிபிலிட்டி நீட்டுக்குன்னா ஜீரோ எதுக்கு என் நீட் வச்சிருக்கீங்க எலிஜிபிலிட்டி வந்து ஜீரோ மார்க்னா அப்ப எதுக்கு இந்த தேர்வு வச்சிருக்கீங்க நீங்க அது இல்லாம எம்பிபிஎஸ் பாத்தீங்கன்னா ஒரு பையன் ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கிட்டு எழுநூத்தி இருபதுக்கு ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கிட்டு ஆனா அவங்க அப்பா வந்து விவசாயி அவனால வந்து எம்பிபிஎஸ் படி கிடைச்சு படிக்க முடியல கிடைச்சது கிடைச்சிருக்கு படிக்க முடியல அந்த மெடிக்கல் காலேஜ்ல அவனால அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கட்டணும் இன்னொரு பையன் மார்க் அவங்க அப்பா அப்படிஸ்வரன் அவன் என்ன பண்ணிருக்கா பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல இருபத்தி ஆறு லட்சம் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு அப்போ நீங்க ஐநூத்தி நாற்பது மார்க் வாங்கின பையன் படிக்க முடியல நூத்தி பதினஞ்சு மார்க் வாங்கின பையன் படிச்சுட்டு இருக்கான அப்ப நீங்க என்ன நியாயத்தை கொண்டு வரீங்க நீட்ல அது மட்டும் இல்ல நீட் கோச்சிங் சென்டர்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கிட்ட ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கொல்லடிச்சிட்டு இருக்காங்க இந்த கோச்சிங் சென்டர் இந்த மெடிக்கல் காலேஜ் கொல்ல அடிச்சிட்டு இருக்காங்க கோச்சிங் சென்டர் கொல்ல அடிச்சிட்டு இருக்காங்க அப்ப நீங்க கமிஷனலைசேஷன் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் சொன்னீங்க அது சுத்தமா முழுமையா மாறிடுச்சு வணிகமயமாறிச்சு நான் என்ன பண்ண போறேன் ஆமா அப்புறம்